வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும்.
திருகோணமலை மாவட்ட சமூக ஆர்வலர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் ஐந்தம்ச கோரிக்கையை முன்வைத்து திருகோணமலை உட்துறைமுக வீதியில் அமைந்துள்ள சட்ட உதவி மையத்துக்கு முன்பாக இன்று காலை ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது. வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி அதிகார பகிர்வே நாம் கோரும் அரசியல் தீர்வு. கலப்பு நீதிமன்றம் உருவாக்கப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட்டு அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். சித்திரவதை மற்றும் படுகொலைகளை விசாரிப்பதற்கான விசேட பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியும் இழப்பீடும் வழங்கப்பட வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்தே இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது.
இன்றைக்கு எங்களுடைய உறவுகள் பல பேர் அங்கே இருக்கின்றார்கள், அரசியல் கைதாக இருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு போடப்பட்ட அரசியல், அதாவது பயங்கரவாத தடை சட்டம் இன்னும் நீக்கப்படவில்லை. எங்களுடைய ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டு ஒன்பது வருடங்கள் ஆகின்றது. ஒன்பது வருடங்கள் ஆகியும் இன்னும் அந்த அரசியல் கைது விடுதலையில் எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல் அரசாங்கம் இருக்கின்றது. ஆகவே தான் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், பயங்கரவாத சட்டம் நீக்கப்பட்டு எங்களுடைய அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், பொது மன்னிப்பு அடிப்படையில் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்களுடைய வடக்கு இணைந்த வடக்கு கிழக்கிலேயே நாங்கள் சமஷ்டியை எதிர்பார்க்கிறோம் என்பதை தெளிவாக அரசாங்கத்துக்கு சொல்ல விரும்புகின்றோம்.
ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளருக்கு அனுப்பி வைப்பதற்கான மகஜர் ஒன்று திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் கிறிஸ்டியன் நோயல் இம்மானுவேலிடம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களினால் கையளிக்கப்பட்டது. மகஜரை பெற்றுக்கொண்ட திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் இணைந்து சர்வதேச நாடுகள் தமிழ் மக்களுக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
விசேடமாக இந்த யுத்தம் முடிந்தாலும் பல மக்கள், எங்களுடைய மக்கள் இன்னும் சிறையிலே வாடுகின்றார்கள். எந்த விதமான விசாரணைகளும் நடைபெறாமல் இருக்கின்றது. அதே போல சர்வதேச நீதிமன்றம் உருவாக்கப்பட வேண்டும், சர்வதேச நீதிபதிகள் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. முறையான நீதி விசாரணை நடைபெற வேண்டும், மக்களுடைய வா வாழ்வாதாரங்கள் தீர்க்கப்பட வேண்டும், மக்கள் சுமூகமாக சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதற்கேற்ற நல்ல சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும். அரசாங்கமும் வெளிநாட்டு சமூகமும் சர்வதேச சமூகமும் இந்த சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கோரிக்கையாக அமைந்திருக்கிறது.
இதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை இதுவரை நிறைவேற்றாத நிலையில் தமிழ் மக்கள் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அருட்தந்தை வீரசன் யோகேஸ்வரன் தெரிவித்தார்.
இலங்கை அரசாங்கம் செய்கின்ற காரியங்கள் பாதிக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுவதாக தெரிகின்றது. அரசியல் அதிகார பகிர்வு விடாப்பிடியாக ஒற்றை ஆட்சிக்குள் மட்டும்தான் என்று இலங்கை அரசாங்கம் ஆணித்தரமாக கூறிக்கொண்டு வருகின்றது. பாதிக்கப்பட்ட மக்கள் சமஷ்டி அரசியல் யாப்பினூடாக அதிகார பகிர்வு வேணும், வடகிழக்கு இணைய வேணும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். சர்வதேசத்தில் கலப்பு நீதிமன்றம் ஒன்று உருவாக்குவோம் என்று வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. இலங்கை அரசாங்கம் இட்ட வரைக்கும் வெளிநாட்டு நீதிபதிகளை அனுமதிக்க மாட்டோம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றது.
இவ்வாறான பல பிரச்சனைகள் இன்னும் பொதுமக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட இல்லை, காணிகள் மீள இன்னும் கொடுக்கப்பட இல்லை, ஒழுங்கான மீள் குடிய குடியமைப்பு நடைபெறவில்லை, இன்னும் புலனாய்வு பிரிவினரால் பல வகையான அச்சுறுத்தல்களுக்கும் துன்பங்களும் உள்ளாகி கொண்டிருக்கின்றார்கள். அதன் விளைவுதான் இன்றைய இந்த கவன ஈர்ப்பாக பொதுமக்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்குரிய நிவாரணத்தை ஐநா மனித உரிமை பேரவை நிச்சயமாக வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மகஜர் கையளிக்கப்படுகின்றது. இதை நான் நிச்சயமாக மனித உரிமை பேரவைக்கும் பேரவை நாடுகளுக்கும் சர்வதேச சமூகத்திற்கும் மனித உரிமை அமைப்புகளுக்கும் அனுப்பி அவர்களிடமிருந்து பரிந்துரைகளை செய்யுங்கள் என்று கோரப்போகின்றேன்.